ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்கு ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். சாமர சம்பத் தசநாயக்க 2016ஆம் ஆண்டு அரச வங்கியொன்றில் நடத்தி வந்த நிலையான வைப்பு கணக்கு காலாவதியாவதற்கு முன்னர் விலக்கிக் கொண்டதன் மூலம் மோசடி இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க அண்மையில் விசேட கருத்தை வெளியிட்டிருந்தார். அதன் மூலம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணைகள் தொடர்பான தகவல்கள் ரணில் விக்ரமசிங்க அறிந்து வைத்திருப்பதாகவும் அந்த விசாரணைகள் தொடர்பாக ஏதேனும் தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த கருத்தில் அடங்கியுள்ள விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக தம்மிடமுள்ள ஆவணங்களுடன் கடந்த 17ஆம் தேதி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு வருகை தர தவறினால் ஊழல் எதிர்ப்பு சட்டத்துக்கு ஏற்ப செயல்படுவதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அவர் அன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் ஆஜராகவில்லை. புத்தாண்டுக்கு பின்னர் ஆஜராகுவதாக அறிவித்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் அவருக்கு எதிர்வரும் 25